உங்களுக்கு பிபி இருக்கா? நீங்கள் வந்து நிறைய கீரைகள் சாப்பிடக்கூடாது, சில பல ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? பிபின்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எல்லாருமே வந்து சில விஷயத்தை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிடறோம். உங்களோட பிபி எந்த கிரேட்ல இருக்குன்றதை பொறுத்து நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து சாப்பிடவும் சாப்பிடக்கூடாமலும் வந்து இருக்க வேண்டும். உங்களோட டயஸ்டாலிக் வந்து தொண்ணூறுக்கு மேலே போகல, இல்லை தொண்ணூத்தஞ்சு தான் போகுதுன்னா நீங்கள் வந்து கீரைகள் கண்டிப்பாக சாப்பிடலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து ஒதுக்குறது வந்து உங்களுக்கு வந்து திருப்பி வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். வணக்கம், உங்களுக்கு பிபி இருக்கா? நீங்கள் வந்து நிறைய கீரைகள் சாப்பிடக்கூடாது, சில பல ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். அதற்கான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பிபின்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எல்லாருமே வந்து சில விஷயத்தை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிடறோம். அப்படி கிடையவே கிடையாது. உங்களோட பிபி எந்த கிரேட்ல இருக்குன்றதை பொறுத்து நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து சாப்பிடவும் சாப்பிடக்கூடாமலும் வந்து இருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட பிபி வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி டு ஒன் சிக்ஸ்டியில் இருக்குது, சிஸ்டாலிக் ப்ரெஷர் ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டியில் இருக்குது. உங்களோட டயஸ்டாலிக் வந்து தொண்ணூறுக்கு மேலே போகல, இல்லை தொண்ணூத்தஞ்சு தான் போகுதுன்னா நீங்கள் வந்து கீரைகள் கண்டிப்பாக சாப்பிடலாம். அதோட சேர்த்து நீங்கள் வந்து வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் சாப்பிட்லான்னா கியூக்கம்பர், அதாவது வெள்ளரிக்காய் வந்து தாராளமாக டெய்லி வந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் வந்து நீங்கள் வந்து உங்களோட டயட்டில் வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இதே விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கிரேட் டூவில் இருந்தீங்க, அதாவது உங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து நூற்றி அறுபது அல்லது நூற்றி எழுபதுக்கு மேலே தான் கன்சிஸ்டண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. அது அப்பப்போ நாம வந்து ரைஸ் ஆகுது, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா இல்லை வந்து கொஞ்சம் வந்து ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதிகமாகுதுன்னா நீங்கள் வந்து இந்த விஷயங்களை கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹைப்பர் டென்ஷன் கிரேடு தான் உங்களோட டயட்டை சூஸ் பண்ணணுமே தவிர ஜஸ்ட் because உங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குன்றதுக்காக நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து ஒதுக்குறது வந்து உங்களுக்கு வந்து திருப்பி வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ உங்களோட டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கிரேட் ஒன்ல இருக்கா, இல்லை கிரேட் டூவில் இருக்கா, இல்லை அன்கண்ட்ரோல்டாக இருக்கா, அதை பொறுத்து உங்களோட டயட்டை வந்து மாடிஃபை பண்ணிக்கோங்க.